ஏ கீதா, எவ்வளவு பழம் கிடக்கு பாரு மரத்துல. அந்த கிழவி வா பழம் தாரேன்னு சொல்லும்போது இவ்வளவு பழம் கிடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ ஒன்னு ரெண்டு பழ மரம் இருக்கும், அதுல இருந்து பழத்தை பறிச்சு தரோம்னு நினைச்சேன். இங்க பாரா, கொத்து கொத்தா எவ்வளவு பழம்.
ஆமாட்டி, அதுவும் மாதுளை பழம்லாம் காய்ச்சி தொங்குது. பார்க்கும் போதே பறிச்சு சாப்பிட்டுருணும்னு தோணுதுடி.
ஏ கீதா, நம்மளுக்கு இல்லாத உரிமையா? அதான் பாட்டி சேர்ந்துட்டாவில்ல இப்போ. பாரு, இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு போவோம்.
வேண்டாம்ப்பா.
கீதா, எதுக்குள்ள பயப்படுறா?
இல்ல நெட்டமாரி, எனக்கு மஞ்சுவும் அவங்க அம்மாவும் எப்படிலாம் பேசினாவ, அதை கேட்டதுல இருந்து எனக்கு இங்க எதுவுமே எடுக்க இஷ்டமே இல்லை.
அது அன்னைக்கு, இன்னைக்கு பாட்டி நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டாவ. அவைய தானே வாங்க பழம் பறிச்சு தரேன்னு சொல்லி கூப்பிட்டாவ. அதனால நம்ம எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம், பாட்டி ஒன்றும் சொல்ல மாட்டாவ கீதா.
ம் சரி, யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி பறி. எனக்கு பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணுது.
இதோ இப்போ பறிச்சு மலமலன்னு எரிஞ்சிரியேன், மரத்தை முழுசா மொட்டை அடிச்சிரு.
என்ன பண்ணியாள்வே? தோட்டத்துக்கு வாங்க பழம் பறிச்சு தரேன்னு இவ்வளவு வாட்டி சொல்லிட்டு வந்தேன். வந்தவளுவ நேரம் இங்க வராம அங்க நின்னு பழத்தெல்லாம் பறிச்சிட்டு இருக்காளுவே. தோட்டத்துக்கு வர சொன்னதே தப்பு. ஏல நெட்டமாரி,
ஐயோ நான் இல்ல.
நானும் இல்ல. அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க வாங்க.
சரி பாட்டி தானா, நான் கூட யாரோ நினைச்சு பயந்துட்டேன். என்ன பாட்டி?
ரெண்டு பேரும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க.
பாட்டி நீங்க தானே சொன்னீங்க தோட்டத்துக்கு வா பழம் தரேன்னு, அதான் உங்களுக்கு வேலை வைக்காம நாங்களே பறிச்சிட்டு இருக்கோம்.
உங்களை வர சொன்ன மாதிரி என்னைய தான் சொல்லணும். கட்டாம ரெண்டு பேரும் இங்க வாங்க.
ஆ வாரம் பாட்டி.
பழத்தை நானே பறிச்சு வச்சுட்டேன், நீங்க ஒண்ணும் பறிக்காண்டா. இப்படியே சின்ன சின்ன பழமா பறிக்கிறது. நான் எவ்வளவு பெரிய பெரிய பழம்லாம் பறிச்சு வச்சிருக்கேன் பாருங்க.
ஆமா பாட்டி, பெருசு பெருசா இருக்க, டேஸ்ட் இருக்குமா?
தேன் மாதிரி இனிக்கும். ஒரு கூடைய எடுத்துட்டு போங்க.
என்னது ஒரு கூடையா? ஒரு கூட பழத்தை எடுத்துட்டு போறதுக்கா நாங்க ரெண்டு பேரும் வந்தோம். ரெண்டு கூட தாங்க பாட்டி.
ஒண்ணு எடுத்துட்டு போங்க. ஒரு கூட பழத்தை தின்னு முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த கூட பழம் அழுகி போயிடும். மித்தம் நாலஞ்சுலாம் திங்காண்டா. காலையில ஒரு பழம், சாயந்தரம் ஒரு பழம் தின்னா போதும்.
பாட்டி அப்படி இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல, அவ்வளத்தையும் ஒரு நாலு நாள்ல தின்ற மாட்டோம்.
உங்களுக்கு பழம் யார் தரா? இத கொண்டு போய் அவளுக்கு கொடுங்க.
எவ்வளவுக்கு பாட்டி? ரோட்ல போறவியல்கா?
தெரியாதவரையே நீ கேள்வி கேளு. அத உங்க கூட இருப்பாள்ல, அவளுக்கு கொண்டு போய் கொடுங்க.
ஏ பாட்டி யாருன்னு சொல்லுங்க, அப்பதான் கொடுப்போம். சொல்லலன்னு வச்சுக்கோங்க, எங்க இஷ்டத்துக்கு யாருக்கு வேணாலும் கொடுத்துருவோம்.
அத இப்ப அந்த வடிவு வீட்ல இருக்காள்ல, அவளுக்கு கொண்டு போய் கொடுங்க.
யாருக்கு பாட்டி? வடிவு பாட்டிக்கா?
உங்கள கூட எனக்கு ஒரே தொல்லையா போச்சு. வடிவுக்கு யார் கொடுத்தா வீடு மாறினதே எனக்கு தெரியாது. இப்ப வடிவு வீட்ல இருக்காள்ல, அவளுக்கு கொண்டு போய் கொடுங்க. மாசமா இருக்கும்போது இந்த பழம் சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப நல்லது. நித்தம் ஒரு பழம் இல்லைன்னா ரெண்டு பழம் சாப்பிட சொல்லுங்க. அப்படியே அவனையும் சாப்பிட சொல்லுங்க.
எவ்வளவு பாட்டி?
உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்லணுமாங்க.
நான் யார சொல்றேன்னு தெரியலையோ?
தெரியலையே பாட்டி, இப்படி புரியாம சொன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்? தெளிவா புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஏய் நெட்டமாரி, அவங்க அலமேல தான் சொல்றாங்க.
ஓஹோ, இவன் மருமகளுக்கும் மகனுக்கும் கொடுக்க சொல்லியாவ்ளோ?
ம் ஆமா.
ஏ பாட்டி, உங்களுக்கு எங்களை பார்த்தா என்ன டெலிவரி பாய் மாதிரியா தெரியுது? நீங்க சொல்ற ஆளுக்கு சொல்ற இடத்துல கொண்டு போய் பழத்தை கொடுத்துட்டு வர்றதுக்கு. அவிகளுக்கு மட்டும்தான் பழம்னா நாங்க பழத்தெல்லாம் எடுத்துட்டு போக மாட்டோம்.
அத கையில பறிச்சு வச்சிருக்கீல்ல, அதை எடுத்துட்டு போங்க. ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
இதுவா? இதெல்லாம் டேஸ்ட் பாக்குறதுக்கே பத்தாது பாட்டி. எங்களுக்கும் சேர்த்து ஒரு கூடையை தாங்க, இல்லைன்னா ஒரு பெட்டியை தாங்க.
என்னது ஒரு பெட்டி பழமா? ஒரு பெட்டியில எத்தனை பழம் இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
தாங்க, நான் வேணா எண்ணி பார்த்துட்டேன்னு சொல்லியேன் பாட்டி.
உங்களால வர சொன்னதுதான் தப்பு. ஆளுக்கு ஒரு பழம் வேணா எடுத்துக்கங்க. கூடைய சீக்கிரம் தூக்கிட்டு போங்க, என் மாவ வர்றதுக்குள்ள. அவ வந்தானே ஏதாவது சொல்லுவா. அப்புறம் அவட்ட என்னால பதில் சொல்ல முடியாது.
பாட்டி, அப்படின்னா உங்க மகளுக்கு இந்த விஷயம் தெரியாதோ?
என்ன விஷயம்?
நீங்க உங்க மருமகளுக்கும் மகனுக்கும் பழம் கொடுத்து விடுறது.
வாய மூடி விட்டா மைக் வச்சு கத்திக்கிட்டே நிப்பா. நான் அவிய மேல என்ன கோவத்துல தான் இருக்கேன்.
என்னது கோவத்துல இருக்கீங்களா? அப்புறம் எப்படி பாட்டி பழம் மட்டும் கொடுத்து விடுறிய?
அதே அவ மாசமா இருக்கால்ல, அத நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்தட்டும் தான் கொடுத்து விடியே. கொண்டு போய் அவட்ட கொடுங்க.
ஆ சரி பாட்டி, அலமேலக்கா வீட்டுக்கு ஒரு கூடையை கொடுத்துறியோ, அப்படியே எங்களுக்கு ஒரு கூடையை தூக்கிக்கிறியும் பாட்டி.
குமரியலா, இதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கூலி வேறயா?
ஆமா பாட்டி, இல்லைன்னா கொண்டு போக மாட்டோம்.
சரி சரி, என் மாவ வரதுக்குள்ள எடுத்துட்டு கிளம்புங்க ஆளுக்கு ஒரு கூடைய.
ஐ thanks பாட்டி.
ஜூஸ் போட்டு குடிக்க சொல்லு.
பாட்டி, ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு அவங்க வீட்டுல மிக்சி இல்ல. அவியிலே ஏதாவது அரைக்கணும்னா எங்க வீட்டுக்கு தான் கொடுத்து விடியாவ. அவிய வீட்டுல அம்மி கூட இல்ல தெரியுமா? துவையில ஏதாவது அரைக்கணும்னா ஹவுஸ் ஓனர் வீட்டுல தான் போய் அம்மியில அரைச்சிட்டு வராவ. மிக்சியில அரைக்கணும்னா நாங்க தான் வாங்கிட்டு போய் எங்க வீட்டுல அரைச்சு கொண்டு வந்து கொடுப்போம்.
அப்படியே? அது கூடவே இல்ல.
ஆமா பாட்டி, கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீங்களும் சேர்த்துக்கல, அவிய வீட்லயும் சேர்த்துக்கல. பிறகு இதெல்லாம் யார் வாங்கி கொடுப்பா?
சரி, அதை நான் பாத்துக்கிட்டே, நீ கூடைய தூக்கிட்டு போ.
பாட்டி, அலமேலக்காக்கு மீன் குழம்பு சாப்பிட ஆசையா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ.
அப்படியே சொன்ன?
ஆமா பாட்டி, நல்லா மாங்கால்லாம் போட்டு புளிப்பா மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னாவ. மாசமா இருக்காவ பத்தியலா, மீனை வாங்கி கிளீன் பண்ணா வாமிட் வாமிட்டா வருதாம். அதனால மீன் வாங்க முடியல, ஆனா ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாவ.
அப்படியே சொன்ன? என் மருமகளுக்கு நான் மீன் குழம்பு வச்சு கொண்டு வந்து கொடுக்கேன்னு சொல்லுமா. அவளை மீனெல்லாம் வாங்க வேண்டாம்னு சொல்லி நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
அப்படியா பாட்டி?
ஆமாம்மா, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் இந்த கூடையை எடுத்துட்டு போங்க.
ம் சரி பாட்டி. கீதா, கூடைய தூக்கு. ஏ பாட்டி, போயிட்டு வரோம்.
ஆ சரி, நாளைக்கு வாங்க, கொய்யாக்காய் பறிச்சு தரேன்.
பாட்டி, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பழமா பறிச்சு பறிச்சு தந்துட்டு இருப்பீங்களா? மொத்தமா பறிச்சு தாங்க பாட்டி, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருவான்.
உங்களுக்கு வீட்ல என்னெல்லாம் வேலை இருக்கு? சும்மா தானே கிடக்குறீங்க. நித்த வந்து ஒவ்வொரு பழமா வாங்கிட்டு போங்க. மொத்தமா எடுத்துட்டு போய் போட்டா அழுவிரும்.
ம் சரி சரி, எங்களுக்கும் சேர்த்து ரெண்டு கூடையா பறிச்சு வைங்க. வரோம் பாட்டி.
ஆ சரி சரி. நம்ம நித்தா அந்த வீட்டுக்கு போனா எல்லாருக்கும் டவுட் வந்துரும்னு இவளுவளை கூப்பிட்டா இவளுவ என்னடான்னா லஞ்சம் கேட்காளுவ. அவளுக்கு ஒரு கூட கொடுத்தா இவளுக்கு ஒரு கூட கொடுக்கணுமா? இப்படி கூட கூடையா கொடுத்தா நான் எங்க போறது? என் மருமவ மாசமா இருக்கா, அவ பழம் சாப்பிடுறது நல்லது. இவளுவ கோமரியல் மாசமையா இருக்காளுவ, பழம் கொடுக்கணுமா பழம். சரி, என்னத்த பண்ண, வாராள்வெல்லாம் ஒரு ஒரு கூடைய கொடுத்து விடுவோம். நில்லுங்க நில்லுங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? பழக்கூடைய தூக்கிட்டு எங்க போறீங்க? அச்சிய பூங்கொடியில வந்திருக்கா. இவகிட்ட இப்ப என்ன சொல்லி தொலைப்பாளுவலோ தெரியலையே. கேட்டுட்டு இருக்கீங்களா, பதில் சொல்லுங்க. எங்க தோட்டத்துல வந்து எதுக்கு பழத்தை எடுத்துட்டு போறீங்க? அன்னைக்கு பூவை திருடிட்டு போன மாதிரி இன்னைக்கு பழத்தை திருடிட்டு போறீங்களா? இதே ஒரு வேலையா தான் சுத்திட்டு இருக்கீங்களோ? ஆமா, உங்க கூட இன்னொருத்தி வருவாளே, அவள எங்க? அவதான் பறிச்சுட்டு வான்னு சொல்லி விட்டாளோ?
ஏக்கா, நாங்க ஒன்றும் பழத்தை திருடிட்டு போல, தோட்டத்து உரிமையாளர்கிட்ட தான் வாங்கிட்டு போறோம்.
யார் தோட்டத்துக்கு உரிமையாளரு? என்கிட்ட கேட்டியா நீ? பூங்கொடிமா, என்கிட்ட கேட்டுட்டு தான் பழத்தை பறிச்சுட்டு போறாம்மா. நான் தான் பறிச்சுட்டு போக சொன்னேன். என்னம்மா இதெல்லாம் புதுசா இருக்கு? பழத்தை பறிச்சு மொத்தமா வண்டி ஏத்தி தானே அனுப்புவியா? இது என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து விடுறது? பூங்கொடிமா, அது வந்து இவ்வளவு ஆட்டக்காரிகள் இருக்காள்வல்ல, அவ்வளவுதான் பழம் கேட்டு விட்டாள்வலா. அதான் ரூபாய் எடுத்துட்டு வந்து கொஞ்சம் பழம் தாங்க பாட்டி அப்படின்னு கேட்டாள்வ. அதான் கொடுத்தேம்மா. சும்மா எப்படி கொடுப்பேன் அம்மா? எம்மா, எப்பவுமே மொத்தமா தானே ஒரே ஆள்கிட்ட கொடுப்பீங்க? எதுக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வியாபாரம் பண்ற மாதிரி கொடுக்கணும்? இப்படி எல்லாம் கொடுக்காண்டா. பூங்கொடிமா, அம்மா ஒண்ணு சும்மா கொடுக்கலம்மா. அங்க கொடுக்கறதை விட பத்து ரூபாய் அதிகமாச்சு தான் கொடுத்துருக்கேன்.
அடேங்கப்பா, பத்து ரூபாயா? ஏ பாட்டி, அப்படின்னா நாங்க வேற இடத்துல போய் வாங்கிக்கிடியோம். இந்த வியாபாரம்லாம் சரிப்பட்டு வராது.
எம்மா, இதுக்கு தான் இவ்வளவு வாட்டி கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன். அதான் இன்னைக்கு வாங்கிட்டு எல்லாம் எடுத்துட்டு போங்க.
பத்து ரூபாயை தாங்க பாட்டி.
பத்து ரூபாயெல்லாம் தர முடியாது.
அப்போ நாங்க வேற இடத்துல பழம் வாங்கிடியோம், ரூபாயை தாங்க.
எம்மா, ரூபாயை கொடுத்து விடுமா. பழம்லாம் இவ்வளவுக்கு கொடுக்காண்டா. பூங்கொடிமா, பழத்தை கொடுத்துட்டு ரூபாயை கையில வாங்கிட்டு பாத்தியா? திரும்ப ரூபாயை கொடுக்கறது சரி வராதுமா. வாங்கினது வாங்கினதாவே இருக்கட்டும். எம்மாடி, இன்னைக்கு பழத்தை எடுத்துட்டு போ, நாளையில இருந்து வேற இடத்துல வாங்கிக்க.
பாட்டி, நியாயமான விலையா இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்படியே அநியாய ரேட்டுக்கெல்லாம் விற்காதங்க.
ஆ சரி சரி, தெரியும் எனக்கு. பழத்தை பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போங்க.
ஆ சரி, பத்திரமா கொண்டு போய் கொடுத்துறியோ.
என்னது கொடுக்க போறியா? யார்கிட்ட?
வேற யார்கிட்ட? எங்க அம்மா கிட்டதான். கீதா வா போவோம்.
ஏம்மா, இவ்வளவு அன்னைக்கு பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனுக்கு வந்தது எனக்குலாம் இஷ்டம் இல்ல. இப்ப என்னடான்னா இவ்வளவுக்கு பழத்தை கூட கூடயே கொடுத்து விடியா. கடையில போய் வாங்கினாதான் பழத்தோட அருமை என்னன்னு தெரியும். நீ இப்படி பத்து ரூபா அதிகமா வச்சிருக்கேன்னு சொன்ன உடனே திருப்பி தந்துடுறேன்னு சொன்ன பத்தியா? இவளுக்கெல்லாம் எதுக்குமா பழத்தை கொடுக்கா? கடையில போய் வாங்கி பார்த்தாதான் இதெல்லாம் எவ்வளவோ பரவாயில்லன்னு அவளுக்கு தெரியும். சரி வீடு பூங்கொடிமா, நம்மளே விற்கிறதுக்கு தானே வச்சிருக்கோம், நம்மளேவா திங்க போறோம்? ஏம்மா, எப்பயும் குடுக்குற ஆளுக்கு கொடுத்துட்டு போக வேண்டியதானம்மா, இவ்வளவுக்கு எதுக்கு கொடுக்குறா? நித்தமும் வந்தா வாங்கிட்டு போற ஆளுவ, என்னைக்காவது ஒரு நாள். அதுவா அவ அம்மா கேட்டான்னு சொன்னதுனால தான் கொடுத்தேன், இவ்வளவுக்கு கொடுத்துருக்க மாட்டேம்மா. ம் சரி சரி, இன்னைக்கு கொடுத்ததோட இருக்கட்டும், இதுக்கு மேலலாம் எதையும் கூப்பிட்டு கொடுக்காத. ம் சரி பூங்கொடி, நீ சொல்லிட்டால இனி எதுவும் கொடுக்க மாட்டேன். எம்மா, கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், வந்து குடிம்மா. ம் சரிம்மா, எடுத்து வை அம்மா, இதை வந்துரு. எப்பாடா, ஏதோ ஒரு பொய்ய சொல்லி தப்பிச்சிட்டேன். நல்ல வேளை பூங்கொடிக்கு எந்த சந்தேகமும் வரல. அந்த நெட்ட மாதிரி வேற பழத்தை திருப்பி தரேன் உடனே இவ முழுசா நம்பிட்டா. இனியும் மாட்டாம இருக்கணும். இவளுக்கு தெரிஞ்சிட்டனா போதும், ஆடு ஆடுன்னு ஆடிடுவா. மூச்சு கூட விட்டுறக்கூடாது.
ஏய் மஞ்சு, அங்க பாருடி, உனக்கு பாத்திருக்க மாப்பிள்ள. வாட்டி போய் பேசலாம்.